ஜாதகத்துல குரு தனியா நின்னுட்டா அவ்வளோதாங்க. அவர் எந்த ஸ்தானத்துல எந்த ராசியில தனியா நிற்கிறாரோ அந்த ராசியுடைய ஆதிபத்தியங்கள் எல்லாமே அவுட்டு. இது ஜோதிடத்துல வழி வழியா சொல்லிட்டு வரக்கூடிய ஒரு பாயிண்ட் தான். இதற்கு பழமொழி கூட இருக்கு. அந்தணன் தனித்து நின்றால் அவதிகள் மெத்த உண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. தனித்த குரு நின்ற இடம் பால், இந்த மாதிரி நிறைய ஜோதிட வழக்குகள் இருக்கு. இதுல எந்த அளவுக்கு உண்மை, குரு தனிச்சு நிக்கிறதுனா உண்மையா என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு ஜாதகத்துல குருவை பார்த்தா தனிச்சு ஒரு ராசியில இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அவர் தனியா இருக்க மாட்டாரு. அதுல ஒரு சில சூட்சுமங்கள் இருக்குங்க. அதையும் நான் இந்த வீடியோல சொல்றேன், தொடர்ந்து கேளுங்க. முதல்ல குரு தனியா நின்னா ஏன் அவர் அந்த வீட்டை கெடுப்பாருன்னு சொல்றாங்க அப்படின்னா, அதற்கு குருவுடைய அதீத சுபத்தன்மை தான் காரணம். நம்ம ஒன்பது கிரகங்கள்லையும் சுபர் அப்படின்னு சொன்னா முதல்ல குரு, அடுத்து சுக்கிரன். நம்ம சூரிய குடும்பத்துல சுக்கிரனை விட பத்து மடங்கு பெரியவர் குரு. அப்ப சுக்கிரனுடைய ஒளி நம்ம பூமியை வந்து சேர்றதுக்கும் குருவுடைய ஒளி நம்ம பூமியை வந்து சேர்றதுக்கும் சுபத்தன்மையில வேறுபாடு இருக்கும். குரு அதிகமான சுபத்தன்மையை வெளியிடக்கூடியவர். இவர் ஒரு ராசியில வேற எந்த கிரகத்துடைய தொடர்பும் இல்லாம இருக்கும்போது அந்த ராசியை முற்றிலுமாக தன்னுடைய சுப ஒளியினால ஆக்கிரமிப்பார். அப்படி ஆக்கிரமிக்கப்படும் போது அது எந்த வீடோ எந்த பாவமோ அந்த பாவத்துடைய காரகத்துவங்கள் பாதிக்கப்படும். இங்க நல்லா புரிஞ்சுக்கணும், குருவுடைய காரகத்துவத்துக்கு எந்த விதமான கேடும் வராது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அதே மாதிரி குரு உச்சமாகக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. கடகராசியுடைய அதிபதி சந்திரன். இவருக்கும் இந்த ரூல் அப்ளை ஆகும். சந்திரன் தனித்து நிற்கக்கூடாது. அவர் தனித்து நின்னாலும் கேமத்துரும தோஷம்னு ஒரு பெரிய தோஷம் சொல்லப்படுது. இப்ப நம்ம குருவை பத்தி மட்டும் பேசுவோம். எதனால குரு ஒரு இடத்துல தனிச்சிருந்தா அந்த இடத்த கெடுக்கிறாருன்னு பார்த்துட்டோம். அதுக்கு காரணம் அவருடைய அதிக சுபத்தன்மை தான். அடுத்து நம்ம பார்க்கும்போது ஒரு ஜாதகத்துல ஒரு கட்டத்துல தனியா குரு இருந்தாரு அப்படின்னா நிஜமாவே அவர் தனிச்ச குரு தானா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும் இல்லைங்களா? அதுக்கான ரூல்ஸை பார்த்துடலாம். நீங்க உங்க ஜாதகத்தை எடுத்து பாக்குறீங்க. உதாரணமா குரு ரிஷப ராசியில இருக்காருன்னு வச்சுக்கோ. அந்த ரிஷப ராசிக்கு முன்னாடி ராசியான மேஷ ராசியில எந்த கிரகமும் இல்லை. ரிஷப ராசிக்கு அடுத்த ராசியான மிதுன ராசியில எந்த கிரகமும் இல்லை. ரிஷப ராசிக்கு நேர் எதிர் ராசியான விருச்சிக ராசியில எந்த கிரகமும் இல்லை. ரிஷப ராசிக்கு ஐந்தாம் ராசியான கன்னி ராசியில எந்த கிரகமும் இல்லை. ரிஷப ராசிக்கு ஒன்பதாம் ராசியான மகர ராசியில் எந்த கிரகமும் இல்லை. இந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குருவை சனியோ செவ்வாயோ அவர்களுடைய சிறப்பு பார்வையால எந்த ஒரு வீட்டில இருந்தும் பார்க்கல அப்படிங்கும்போது மட்டும்தான் அந்த குரு தனியா இருக்காரு. இது ரொம்பவே முக்கியமான விஷயம். இப்ப நான் ரிஷப ராசியில குரு இருக்கிற மாதிரி வச்சு சொன்னேன். நீங்க எந்த ராசியில குரு இருந்தாலும் இந்த ரூல்ஸ் எல்லாமே அப்ளை ஆகும்.
ஒருவேளை குரு இருக்கக்கூடிய ராசிக்கு முன்னாடி ராசியிலேயோ பின்னாடி ராசியிலேயோ கிரகம் இருந்துட்டா குரு தனிச்சிருக்காருன்னு எடுத்துக்க முடியாது. அதே மாதிரி குரு நிற்கக்கூடிய ராசிக்கு ஏழாவது ராசியில கிரகம் இருந்தா அந்த கிரகத்துடைய பார்வையை குரு வாங்கிடுறதுனால குரு தனிச்சிருக்காருன்னு எடுத்துக்க முடியாது. குரு நின்ற ராசிக்கு ஐந்து ஒன்பதாம் ராசி ஒரே தன்மையுடையவை, அதாவது திரிகோண ராசி ஒரே தன்மையுடையவை. ஐந்து ஒன்பதுல ஏதாவது கிரகம் இருந்துச்சுன்னா அது குருவோடு சேர்க்கை அல்லது இணைவுல இருக்குங்கிறது தான் விதி. அப்போ ஐந்து ஒன்பதுல கிரகம் இருந்தாலும் குரு தனித்து இல்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து குருவுக்கு வேற எந்த பார்வையும் இருக்கக்கூடாது. ஆல்ரெடி நம்ம ஒரு விதி பார்த்தோம், ஏழாவது வீட்டுல கிரகம் இருந்துச்சுன்னா குரு தனிச்சு இல்லைன்னு பார்த்தோம். எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை இருக்கு. ஆனா சனி செவ்வாய் இந்த ரெண்டு கிரகங்களுக்கு மட்டும் ஏழாம் பார்வையை தவிர சனிக்கு மூன்று பத்தாம் பார்வைகள் இருக்கு, செவ்வாய்க்கு நான்கு எட்டாம் பார்வைகள் இருக்கு. இந்த செவ்வாயுடைய நான்கு எட்டாம் பார்வையோ சனியுடைய மூன்று பத்தாம் பார்வையோ தனிச்சு இருக்கக்கூடிய குரு மேல விழுந்துருச்சு அப்படின்னா அப்பவும் குரு தனியா இல்லை, அவரை தனித்த குருன்னு எடுத்துக்க முடியாது. இப்போ இவ்வளவு கண்டிஷன் இருக்கும்போது குரு தனித்து இருக்கக்கூடிய சூழ்நிலை ரொம்பவே ரேரான ஒரு விஷயம்தான். இது எல்லாமே சாட்டிஸ்ஃபை ஆயிருச்சுங்க சார், எனக்கு குரு தனியாக தான் இருக்காரு அப்படின்னா அடுத்து குருவை அதிக பலப்படுத்தக்கூடிய ராசி கடகம். கடகத்தின் அதிபதி சந்திரன். அவர் குருவுக்கு கேந்திரத்துல இருந்துட்டாரு அப்படின்னாலும் குரு தனித்து இல்லை அப்படின்னு அர்த்தம். இவ்வளவு கண்டிஷனையும் தாண்டி ஒரு ராசியில குரு தனியா இருக்காரு, எந்த கிரக சேர்க்கையும் இல்லை, பார்வையும் இல்லை, முன்னாடி பின்னாடி எந்த கிரகமும் இல்லை, திரிகோணத்துல எந்த கிரகமும் இல்லை, ஏழாம் வீட்டுல எந்த கிரகமும் இல்லை, சந்திரனும் கேந்திரத்துல இல்லை அப்படிங்கும்போது மட்டும்தான் குரு நின்ற இடம் கெடும். முதல் வீட்டுல குரு தனிச்சிருந்தா ஜாதகருடைய உடல்நிலைக்கு அடிக்கடி தீங்கு ஏற்படும். ரெண்டாவது வீட்டுல இருந்தா கையில காசு தங்காது, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஒரு சிலருக்கு பேச்சு ஒழுங்கா வராது, இன்னும் சிலர் எங்க எதை பேசணும்னு தெரியாம பேசி பிரச்சனையில மாட்டிக்குவாங்க. மூன்றாம் வீட்டுல இருந்தா இளைய சகோதரனுக்கு ஆகாது, நான்காம் வீட்டுல இருந்தா தாய்க்கு ஆகாது. இது மாதிரி ஒவ்வொரு வீட்டிலையும் குரு தனிச்சு இருக்கும்போது அவர் கெடுப்பார்னு சொல்லக்கூடாது, செயலிழக்கச் செய்வார். அவருடைய சுபத்தன்மை அந்த வீட்டை செயலிழக்கச் செய்யும். கிடைப்பதில் பிரச்சனை ஏற்படும், கிடைத்தாலும் நிலைக்காது, இல்லைன்னா கிடைக்கவே கிடைக்காது. நேயர்களே, அப்போ உங்க ஜாதகத்துல குரு தனித்து இருந்தா நம்ம இந்த வீடியோல சொன்ன கண்டிஷன் எல்லாம் சாட்டிஸ்ஃபை ஆயிருச்சான்னு பாருங்க. ஏன்னா தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல குரு தனிச்சு இருக்க மாட்டாரு. எங்கேயாவது ஏதாவது ஒரு கிரக சம்பந்தம் பார்வையினாலேயோ திரிகோணத்திலேயோ முன் பின்னோ ஏதோ ஒரு வகையில ஏதாவது வேற ஒரு கிரகத்து கூட குரு சம்பந்தப்பட்டிருக்காரான்னு பாருங்க.
அப்படி சம்மந்தப்பட்டிருந்தா நீங்க தனித்த குருவை நினைச்சு கவலைப்பட வேண்டியதில்லை. குருவால நல்லதே நடக்கும். ஒரு சிலருக்கு இன்னொரு சந்தேகம் வரலாம், இந்த தனித்த குரு என் ஜாதகத்தில் இருக்காரு, இப்போ குரு மூன்று வீடுகளை பார்ப்பாரு, ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையா மூன்று வீடுகளை பார்ப்பாரு, அந்த குருவுடைய பார்வையில் ஏதாவது பிரச்சனை இருக்குமா அப்படின்னா நிச்சயமா கிடையாதுங்க. குருவுடைய பார்வைக்கு இயற்கையா என்ன பலம் இருக்கோ, பார்த்த இடத்தையும் பார்த்த கிரகத்தையும் சுபப்படுத்தக்கூடிய தன்மை, அந்த தன்மை மாறவே மாறாது. நான் சொன்ன அமைப்புல குரு கிரகத்தை பார்க்க மாட்டாரு, ஆனா அந்த மூன்று வீடுகளையும் பார்ப்பாரு. அவருடைய பார்வையில எந்த விதமான குறையும் ஏற்படாது. நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.